மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் கொற்றவை வழிபாடு நிகழ்த்தாததன் காரணமாக எயினர்களுக்கு வேட்டுவர்களுக்கு என்னவெல்லாம் தீங்கு நேரும் என்பதனை சாலினி என்ற வேட்டுவ குல பெண் மேல் ஏறி தெய்வத்தினுடைய அருள்வாக்காக சொல்லப்பட்ட செய்திகளை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அந்த சாலினி என்ற எயினர் குல பெண்ணின் மேல் ஏறிய தெய்வத்தின் அருள்வாக்கு கொற்றவைக்கு வழிபாடு நிகழ்த்துவதற்கான காரணமாக அமைகிறது. அப்படி எயினர்கள் வேட்டுவர்கள் கொற்றவைக்கு விழா எடுக்கிறார்கள். ஒரு இளைய பெண்ணை அழைத்து வந்து, ஒரு குமரியை அழைத்து வந்து கொற்றவையாக ஒப்பனை செய்கிறார்கள். அப்படி ஒப்பனை செய்கிற பொழுது அந்த பெண்ணையே கொற்றவையாக மாற்றுகிறார்கள். அவளுடைய சிறிய நெளிந்த கூந்தலில் பாம்பு குட்டி போல சடையை பின்னுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் காட்டுப்பன்றியினுடைய கொம்பினை திங்கள் பிறையாக சூடுகிறார்கள் தலையிலே. புலியின் வாயிலிருந்து எடுக்கப்பட்ட பல்லை கொண்டு வந்து புலிப்பல் தாலியாக கழுத்திலே அணிகிறார்கள். இப்பொழுது கொற்றவையாக அந்த பெண் மாறியிருக்கிறாள். அந்த பெண்ணை ஒரு கலைமானின் முதுகிலே ஏற்றுகிறார்கள். வேக வைத்த அவரை, துவரை, எள்ளுருண்டை, நினச்சோறு இவற்றையெல்லாம் படைத்து அந்த பெண் தெய்வத்தை வழிபடுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். வழிப்பறி கொள்ளை செய்த பறை, கொம்பு, புல்லாங்குழல், மணி இவற்றினுடைய ஒளிதான் வழிபடுகிற பொழுது கேட்கின்ற ஒளியாக இறைவனுக்கு உகந்ததாக கருதி ஒலி எழுப்பி வழிபடுகிறார்கள். அப்படி வழிபடுகிற நேரத்தில் சாலினி பலிபீடத்தை வணங்கி கொற்றவையை வணக்கம் செலுத்துகிறாள். அப்படி வணங்குகிற பொழுது கணவனோடு கண்ணகி அந்த கொற்றவை கோயிலினுடைய முன்றிலின் ஓரப்பகுதியிலே நின்று கொண்டிருந்தாள். அப்படி நின்று கொண்டிருக்கிற கண்ணகியை பார்த்துவிட்டு சாலினி சில வார்த்தைகளை உதிர்த்தாள். அந்த வார்த்தைகள் காப்பியத்தினுடைய போக்கிலே மிக முக்கியமான வரிகளாக கருதப்படுகின்றன. சாலினி பெண் தெய்வமாக மாறிவிடுகிறாள். தெய்வம் அருள்வாக்கு சொல்லுவது போல தெய்வம் ஏறி அருள்வாக்காக சில வார்த்தைகளை கண்ணகியை பார்த்து சொன்னாள். என்ன சொன்னாள்? இவளோ கொங்கச் செல்வி, குடமலை ஆட்டி, தென் தமிழ் பாவை செய்த தவக்கொழுந்து, ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என தெய்வம் உற்று உரைப்ப என்று இளங்கோவடிகள் சாலினி உரைத்த வார்த்தைகளை நமக்கு சிறப்பாக சொல்லுகின்றார். இவளோ கொங்கச் செல்வி. கண்ணகி இவற்றை கேட்டுவிட்டு நாணம் உறுகிறாள், வெட்கப்படுகிறாள், ஒரு புதிய இளம் சிரிப்பினை உதிர்த்து விடுகிறாள்.
அவள் சொன்னாள், ஏதோ இந்த பெண் தெய்வ வெறி கொண்டு ஏதோ மயங்கி இந்த பெண் சாலினி ஏதோ கூறுவதாக கண்ணகி சொல்லிவிட்டு முணுமுணுத்து கொண்டே கணவனுடைய பெருமுதுகின் ஓரத்தில் போய் ஒதுங்கிக் கொள்கிறாள், ஒடுங்கிக் கொள்கிறாள். ஆனால் சாலினி சொன்ன வார்த்தையை அவ்வளவு எளிதாக விட்டுவிட முடியாது. ஏனென்று சொன்னால் கண்ணகி சோழ நாட்டு வயல்களிலே விளைந்த கரும்பை போன்றவள், செங்கரும்பை போன்றவள். பொதுவாக கரும்பு வயல்களிலே விளைந்து அதற்கு பிறகு ஆலைகளிலே சாராக்கப்பட்டு சாராக்கிய அந்த சாற்றினை வைத்து பாகாகவும் கற்கண்டாகவும் வெல்லமாகவும் செய்வார்கள். ஆக வயலிலே விளைந்த கரும்பை போன்றவள் கண்ணகி, சோழ நாட்டு வயலிலே விளைந்த கரும்பை போன்றவள் கண்ணகி. அதற்கு பிறகு ஆலையிலே சாராக்கப்படுகிறாள், சக்கையாக பிழிந்தெடுக்கப்படுகிறாள். அது மதுரையிலே பல தொல்லைகளை சந்தித்தாள் என்பதனை நாம் உணர்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. அதற்கு பிறகு கற்கண்டு பாகை போல வெள்ளத்தை போல ஒரு இனிப்பு பொருளாக, விரும்புகின்ற பொருளாக எங்கே சேர நாட்டிலே சென்று கண்ணகி அந்த சிறப்பை பெறுகிறாள் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் சாலினி இங்கே என்ன சொல்லுகிறாள், இவளோ கொங்கச் செல்வி. சேரநாட்டிற்கு சென்றதற்கு பிறகு இவள் ஒரு கொங்கச் செல்வி, ஒரு குடமலை ஆட்டி அங்கே விரும்புகிற ஒரு தெய்வமாகப்படுகிறாள். ஒரு தென் தமிழ் பாவை இவள். அது மட்டுமல்ல, தவ கொழுந்து தவத்தால் விளைந்த ஒரு பெறற்கரிய பெட்டகம், ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என தெய்வமுற்று உரைத்தாள். ஒரு தெய்வம் ஏறிய பெண் நிலையிலே இருந்து சாலினி கண்ணகியை சிறப்பித்து கண்ணகியை காட்டி சொன்னார். ஆனால் அங்கே இருந்தவர்கள் எல்லோரும் கொற்றவையைத்தான் சாலினி புகழ்ந்து ஏத்துகிறாள் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் சாலினியுடைய பார்வை, சாலினியின் வார்த்தை யாரை நோக்கி மையமிட்டிருந்தது என்று சொன்னால் கண்ணகியை நோக்கித்தான். அந்த கண்ணகி மதுரைக்கு சென்றதற்கு பிறகு பல்வேறு துயரங்களை சந்திக்க இருக்கிறாள். சேரநாட்டிற்கு சென்றதற்கு பிறகு தெய்வமாக மாற இருக்கிறாள் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் இளங்கோவடிகள் இங்கே சாலினியின் மூலமாக இந்த அற்புத பாடலை நமக்கு தந்திருக்கிறார். மீண்டும் பாடலை சொல்லுகிறேன். இவளோ கொங்கச் செல்வி குடமலையாட்டி தென் தமிழ் பாவை செய்த தவக்கொழுந்து ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய. உலகத்தில் எத்தனையோ பெண்மணிகள் இருக்கலாம், எல்லாவற்றிற்கும் தலைமை தாங்குகிற தெய்வ பெண்மணி ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என கண்ணகி சிறப்பிக்கப் பெறுகிறாள் என்ற செய்தியோடு இன்றைய தினம் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.